வணக்கம் தமிழ் நண்பர்களே, tamil universe சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். கடைசியாக Vijay kaveri அவங்களோட வளைகாப்பு நிகழ்ச்சி நடக்கிற புகைப்படங்கள் இப்போது வெளியே இருக்குது. அந்த அழகான தருணங்களை தான் நீங்கள் இங்கே பார்க்குறீங்க. இந்த புகைப்படத்தில் ஃபேமிலி எல்லோருமே இந்த ஃபங்க்ஷனில் கலந்துருக்காங்க. அதில் காவிரியாக நடிக்கிற Lakshmi priya உட்காந்துருக்காங்க. அவங்களுக்கு பக்கத்துலேயே ரொம்பவும் கேரிங்கான ஒரு பர்சனாக விஜயன் நடிக்கிற swaminathan அவர்கள் நிற்கிற பொசிஷன்லேயே தெரியும் அவர் எவ்வளோ கேரிங் பர்சனாக இந்த சீனில் இருக்காருன்னு. இந்த காட்சிகள் எல்லாமே ஒரு சில வாரங்களில் mahanadhi serial இல் வரப்போகுது. கண்டிப்பாக mahanadhiயை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். சமீபத்தை தான் Lakshmi priya அவங்க kaveri பேபி பம்புன்னு சொல்லி இந்த புகைப்படத்தை ஷேர் பண்ணாங்க. இந்த நிலையில் இப்போ வளைகாப்பே நடக்கிறது உங்களுக்கெல்லாம் எவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்குன்னு சொல்லுங்கள். இதே போல் இப்போது ரீசண்டாக சுவாமி அவர்கள் இப்போது ஒரு ஃபோட்டோவை வெளியிட்டிருக்காரு. ஒரு டாகோட ஜாலியாக விளையாடுற அந்த புகைப்படத்தை ஷேர் பண்ணியிருக்காரு. இந்த புகைப்படங்களுமே இப்போது ரொம்பவும் வைரல் ஆகிட்டுருக்கு. இதே போல் Lakshmi priya அவங்களும் ஒரு நார்த் இந்தியன் ஸ்டைலில் எடுத்துக்கிட்ட புகைப்படங்களை இப்போது ரீசெண்டாக ஷேர் பண்ணியிருக்காங்க. kaveri Vijay ரசிகர்கள் எல்லோருமே இப்போது இந்த புகைப்படத்தையுமே ரொம்பவும் வேகமாக ஷேர் பண்ணிட்டு வராங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Tamil சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிருங்க.